வணக்கம் மக்களே. கோவத்துல HELMET-ஐ கலட்டி வீசி எறிஞ்ச லக்னோ அணியோட கேப்டன் rishabh pant என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல இன்னைக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் mumbai indians அணிகளுக்கு இடையேயான பரபரப்பான போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த போட்டியில தோல்வி அடைஞ்சா rishabh pant தன்னோட கேப்டன் பதவியை விட்டு விலகுவாரு அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல பேசி வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியில இதுவரைக்கும் rishabh pant தலைமையில ஆடின மூணு போட்டிகள்ல ரெண்டு தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. இது ஒன்னும் அதிகம் இல்ல அப்படின்னாலும் rishabh pant இந்த தோல்விகளால பெரும் அவமானத்தை சந்திச்சு வராரு. ஒவ்வொரு போட்டி முடிஞ்சோடனே லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியோட உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா மைதானத்திலேயே பண்டோட காரசாரமான விவாதத்துல ஈடுபடுறாரு. ரொம்பவே கோவமா பேசிட்டு வராரு. இது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்களாகவும் வீடியோக்களாகவும் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு நடக்க போற mumbai indians அணிக்கு எதிரான போட்டியிலையும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இது போன்ற ஒரு சூழ்நிலையை rishabh pant திரும்பவும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால rishabh pant தன்னோட கேப்டன் பதவியில இருந்து விலகுவாரு அப்படின்னு கூற தொடங்கிட்டு இருந்தாங்க ரசிகர்கள். இது நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி அப்படின்னாலுமே ரசிகர்கள் மத்தியில இப்படி ஒரு பேச்சு கிளம்பி இருக்கு. வேறு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, rishabh pant கேப்டனா சரியா செயல்பட மாட்டாரு, அவரோட கேப்டன் பதவியை நீக்கிட்டா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா அவரால சிறப்பாவே செயல்பட முடியும், அதனால அவரோட இயல்பான ஆட்டத்தை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா அவருக்கு கேப்டன் பதவி அளிக்க கூடாது, அதனால லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் நிர்வாகம் வேற ஒரு கேப்டனை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் லக்னோ அணி ஆடின மூணு போட்டியில rishabh pant மொத்தமா பதினேழு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. mumbai indians மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகள் மோதுற போட்டி லக்னோல உள்ள ஏகானா கிரிக்கெட் மைதானத்துல நடக்குது. இங்க வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. போட்டி செல்ல செல்ல சுழல்பந்து வீச்சாளர்களுக்கும் பிச் ஒத்துழைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு சொன்னாங்க. இந்த போட்டி நடக்கிற நேரத்துல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இல்ல அப்படின்றது உறுதி. இந்த நிலையில தான் டாஸ் வின் பண்ண மும்பை அணி பவுலிங்க தேர்வு பண்ணாங்க. அதன் மூலமா முதல்ல பேட்டிங் பண்ண லக்னோ அணியில அதிகபட்சமா மிச்சல் மார்ஷ் அறுபது ரன்களையும், எய்டன் மார்க்ரம் ஐம்பத்தி மூணு ரன்களையும், பதானி முப்பது ரன்களையும், டேவிட் மில்லர் இருபத்தி ஏழு ரன்களையும் எடுத்திருந்தாங்க. வழக்கம் போல இந்த போட்டியிலும் கேப்டன் rishabh pant ஆறு பந்துகளை எதிர்கொண்டு ரெண்டு ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியே போயிருக்காரு. அந்த கடுப்புல தான் பண்ட் போகும்போது தன்னோட HELMET-ஐ கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காரு. இத அந்த அணியோட உரிமையாளர் சஞ்சய் கோயங்கா ரொம்பவே கோவமா பாத்துட்டு இருந்திருப்பாரு. இருபது ஓவர் முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி மூணு ரன்களை குவிச்சிருக்காங்க லக்னோ. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில mumbai indians அணி மூன்று போட்டியில விளையாடி ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. புள்ளி பட்டியல ஆறாவது இடத்துலயும் இருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி மூன்று போட்டியில ஒரு வெற்றியை மட்டுமே பதிவு செஞ்சு ஏழாவது இடத்துல இருக்காங்க. இந்த போட்டியில வெற்றி பெறும் அணி புள்ளி பட்டியல முன்னேற்றம் அடையும் அப்படின்றது உண்மை. நன்றி, வணக்கம்.